வந்து எங்களுக்கு நன்மை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி முத முத வந்துச்சு. இதெல்லாம் பார்த்தாச்சு பார்த்தாச்சு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லிட்டு அந்த மீட்டிங்ல ஒரு சில வார்த்தைகளை வச்சுட்டு போனாரு. இந்த அறக்கட்டளை உருவாக்குறதுக்கு முதல்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து, நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து உருவாக்கலாம் அப்படின்றதுதான். ஏன்னா எவ்வளவு பணம் செலவாகுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஒரு 7.5 லட்ச ரூபாயிலிருந்து 8 லட்ச ரூபாய் செலவாகுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஒரு சங்கமோ யூனியனோ டபுள்னு ஓடி போய் ஒரு நம்ம சார்பதிவாளர் இடத்துல போய் நம்ம பதிவு பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு அறக்கட்டளையை அந்த மாதிரி பதிவு பண்ண முடியாது. அறக்கட்டளை பதிவு பண்ணுறது வெறும் பத்திரப்பதிவு அல்ல. அறக்கட்டளை என்பது பத்திரப்பதிவு பண்ணியாச்சுன்னா அதனுடைய பின்னாடி பின்னாடி வெறும் தமிழ்நாட்டுல மட்டும் பத்திரப்பதிவு பண்ணாங்க இப்படிதான் வரும். இதுல 7 ட்ரஸ்டிங்களோட பேரு, ஆபீஸ் எங்க இருக்கு, நான் உங்களுக்கு அப்படியே வெட்டிச்சு அப்படியே கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. இது வந்து ஒவ்வொரு பத்திரப்பதிவு. இதை வந்து பண்ணியாச்சுன்னா அறக்கட்டளை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு கேட்டா கிடையாது. அறக்கட்டளை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம், நம்ம வந்து செயல்பாடுக்கு போகலாம் அப்படின்னா நம்ம வேணா நினைச்சுக்கலாம். ஆனா பணம் எங்க இருந்து வராது, பணம் எங்க இருந்துமே வராது. அப்ப இது வந்து ஒன்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார் தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செல்லும். இது எல்லாமே நகல் தான். இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிபிகேட், டர்பன் ஐடின்னு சொல்லுவாங்க. இதுல ஃபவுண்டர் ஆகிய என்னோட பேரும் முக்கியமான ஒரு 2 பேர்கள் மட்டும்தான் இதுல இணைக்கப்பட்டிருக்கும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் டெல்லியிலேருந்து நமக்கு உத்தரவாதம் கொடுக்கிறது. இதையும் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், கலந்தாய்வு பண்ணிக்கோங்க. இதோட முடிவுன்னு கேட்டீங்கன்னா இதோட முடியாது. இது போல 15 ஆவணங்கள் இன்னுமே நானே 4 6 ஆவணங்கள் இன்னும் நானே வாங்கல, அப்ளை பண்ணியிருக்கேன். அப்ளை பண்ணி ஒவ்வொரு ஆவணங்களையும் வாங்கிட்டே இருக்க. ட்ரேடிங் மணி வாங்கணும்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. என்ஆர்ஐ மணி வாங்கணும்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அமெரிக்கன் டாலரா வாங்கணும்னா அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது அதுக்குன்னு ஒவ்வொரு காப்பி இருக்கு, அது அதுக்குன்னு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு. அதையெல்லாம் நம்ம பண்ணா மட்டும்தான் ஒவ்வொரு தரப்புல இருந்தும் நமக்கு சரியான முறையில் வரும். அனைத்து சான்றிதழையும் வாங்குவதற்கு நான் வந்து முழுமையாக மேற்கொண்டுகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 ஆவணங்கள்ல ஒரு 7 ஆவணங்கள் வாங்கியாச்சு. மீதி இருக்கிற ஆவணங்கள் கூடிய விரைவில் வாங்கியிருக்கேன். போதுமான அளவுக்கு இப்ப எங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை சிறந்த முறையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட்டுங்க பத்தி சொல்லிட்டு இருந்தேன். இந்த அக்கௌண்ட்டை வந்து யாராலுமே யூஸ் பண்ண முடியாது. அதாவது வந்து செயலாளர் மற்றும் ஃபவுண்டர். இதுல வந்து நான் தான் உருவாக்கியிருக்கேன். இதுல எனக்கு முழு சுதந்திரம் இருக்குன்னா சைன் பண்றதுக்கும் செக் பாஸ் பண்றதுக்கு மட்டும்தான் எனக்கு உரிமை இருக்கு. அதுல இருந்து நான் 100 ரூபாய் எடுத்து போய் டீ சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னாக்க கணக்கு ஏற்றுக்காது.
ஒரு 100 ரூபாய் உள்ள வந்துச்சுன்னா, அன்னார் அவர் வந்து ஒரு 100 ரூபாய் அறக்கட்டளைக்கு நன்கொடையா கொடுத்தாருன்னா, எனக்கு விதிக்கப்பட்ட இதுல நான் இருக்கு, அதுல நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு தரேன். 100 ரூபாய் உள்ள கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னா 85 ரூபாய் பொதுமக்களுக்கு செய்யணும், 15 ரூபாய் தான் அறக்கட்டளைக்கு நாங்க எடுத்துக்கணும். அந்த 15 ரூபாய் எதுக்குன்னா அலுவலக வாடகையா இருக்கலாம், அலுவலகத்தோட கரண்ட் பில்லா இருக்கலாம், போன் பில்லா இருக்கலாம், ஆபீஸ் ஸ்டாஃபா இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 100 ரூபாய், 100 கோடியா இருந்தாலும் இதுதான் ப்ரொசீஜர். 100 கோடி கொடுத்தாங்கன்னா 85 கோடியை பொதுமக்களுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். இதுதான் இங்க அறக்கட்டளையோட ரூல். இதுல வந்து நானோ இல்லை எனக்கு தெரியாத மற்ற நபர்களோ யாரும் இதில் கையாள முடியாது. என்னோட இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் கிடையாது. அந்த அக்கௌண்ட்ல யாரு வேணாலும் போடலாம். பணம் போடுவதற்கு நிபந்தனைகள் இல்லை. யாரு எவ்வளவு வேணாலும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். அது வந்து டொனேஷன், அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். அதுல இருந்து 100 ரூபாய் எடுக்கிறத பார்த்தீங்களா, பவர்ஃபுல் கரண்ட் மாதிரி இருக்கும். தப்பா கையை வச்சா தூக்கி அடிச்சிடும். இங்கெல்லாம் இல்லை, டைரக்டா திகார் தான், டைரக்டா திகார்ல கொண்டு போய் போட்டுருவாங்க. ஏன்னா அறக்கட்டளையோட அக்கௌண்ட் அவ்வளவு பவர்ஃபுல்லானது, அதுல யாருமே வந்து கையாள முடியாது. இதுதான் ரூல். அதே போல ஒவ்வொரு விஷயங்களும் சிறந்த முறையில இருக்கு. உங்களுக்கு இடையில ஒவ்வொரு சில கேள்விகள் எழும்பலாம். அந்த கேள்விகளை அப்படியே நீங்க நோட்டீஸ் பாயிண்ட்ல நோட் பண்ணி வச்சுக்கிட்டே வாங்க. அதற்குரிய ஒவ்வொரு விளக்கங்களும் அடிப்படையாக நான் வந்து கொடுக்குறேன். இப்ப வந்து அக்கௌண்ட்டை பத்தி தெரிஞ்சாச்சு. அக்கௌண்டோட ப்ரொசீஜர் இதுதான். பேங்க் அக்கௌண்ட்னா நீங்க தாராளமா நீங்களும் நண்பரோட கொடுக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நண்பரோட கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல போயிட்டே இருக்கும். இது போக நம்ம அறக்கட்டளையில இணைஞ்சா என்ன பயன் அப்படிங்கிறது வீடியோ மூலியமா சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அரங்கத்துல சொல்றேன். அறக்கட்டளையில நீங்க இணைவதற்கு இலவசம் என்பது எதுவுமே நிரந்தரம் அல்ல. அதனால வந்து இலவசமா ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அது வந்து அது அலட்சியமாகப்படுது. நமக்கு இலவசம், நம்ம தானே இருக்கிறோம், உள்ள இருக்கிறோம், நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு. அது மாதிரி.